ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருட்துணையோடு மாற்றம் காண்போம் அவனியில், புது மாற்றம் காண்போம் அவனியில்.
ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, பலவிதமான போதனைகளை இந்த சமுதாயத்தில் நாம் பார்க்கின்றோம். போதிக்கின்ற முறைகள் சரியாக இருக்கும் என்று சொன்னால் வாழ்வின் முறைகள் இன்னும் அதை நோக்கிய பயணத்தில் சரியாக சென்று கொண்டிருக்கும். இந்த போதனைகள் எதற்கு நமக்கு தேவைப்படுகின்றன? ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு புதியதொரு கார் வாங்குகின்றோம். அந்த புதிய காரை அந்த கடைக்காரர்கள் நமக்கு கொடுக்கின்ற போது ஃப்ரெஷ்ஷா நல்லா தொடச்சிட்டு கொடுப்பாங்க. புது கார் தானே, ஏன் துடைக்கணும்? புது கார் ஷோரூம்லேயே நின்னாலும் கூட கண்டிப்பாக அதன் மீது தூசிகள் இருக்கும். அந்த தூசிகள் துடைக்கப்படவில்லை என்றால் கண்டிப்பாக அந்த கண்ணாடியில தூசி படிஞ்சிருந்தா ஓட்டுறது கஷ்டம். அப்ப புத்தம்புது காராக இருந்தாலுமே கூட அது துடைக்கப்பட வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏராளமான அழுக்குகள் படிந்து கொண்டே இருக்கின்றன. ஆக ஒரு போதனை முறை என்பது அந்த அழுக்குகளை நீக்குவதற்கு உதவி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட போதனைகளைத்தான் விவிலியம் நமக்கு கற்றுத் தருகிறது. இன்றைக்கு நாம் பதிலுரை பாடலில் இவ்வாறாக சொன்னோம்: ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. கடவுளுடைய வார்த்தைகளை நாம் மீண்டும் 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 தியானிப்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஆண்டவருடைய வார்த்தையை பேசணும், மற்ற நாட்கள்ல வேற எதையோ பேசணும் என்பது அல்ல. மாறாக இன்றைக்கு முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபக்கமும் வெட்டக்கூடிய கூரிய வாளை விட அது கூர்மையானது. இது வெட்டக்கூடிய அந்த அனுபவம் என்பது நம்ம கொன்று விடுவதல்ல, மாறாக நாம் எங்கே போகின்றோம் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியாக, அது வாழ்வளிக்கக்கூடியதாக, உயிருள்ளதாக, நம்மை வழிநடத்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் நாம எந்த வார்த்தைகளை விரும்புறோம்? ஒருவேளை கடவுளுடைய வார்த்தைகள்லாம் பார்க்கிறப்ப அது வாழ்வுதரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆனால் நாம் விரும்பி கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அல்லது நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த வார்த்தைகள் அப்படிதான் இருக்குதா என்று பார்த்தால் சந்தேகம்தான். ஏன்னா இன்றைக்கு நிறைய சமூக வலைதளங்கள்ல நம்ம நிறைய பேர் நிறைய காணொலிகளை போடுறாங்க அல்லது கருத்துக்களை பகிர்றாங்க. பெரும்பாலான வீடியோக்களை நம்ம பார்க்கிறப்போ என்ன தோணுது? ஒண்ணுமே இல்லாத குப்பை செய்திகள் தான். நான் பாத்திரம் கழுவுனேன், நான் அந்த தண்ணி குடிச்சேன், இதெல்லாம் என்ன செய்தி வருதுன்னு புரியல. ஆனா அதுக்கு பாத்தீங்கன்னா 50,000 பேர் 60,000 பேர் அதை பார்த்திருப்பாங்க. சரி, இவங்களாம் அப்படின்னு நினைச்சாலும் ஒரு வேளை அதை கடந்து ஆண்டவருடைய செய்தி அறிவிப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அவங்க சொல்லக்கூடிய அந்த செய்திகளா, அந்த காணொலி சொல்லக்கூடிய அந்த செய்திகளாவது உண்மையிலேயே மக்களை மனமாற்றத்திற்கு அழைக்கக்கூடியதாகவும் அல்லது கடவுளுடைய வல்லமையான சேவைகளை அறிவிக்கக்கூடியதாகவும் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிப்பட்ட அந்த செய்திகள் பலரையும் தொடுவதே இல்லை. பார்த்தும் பார்க்காமலும் போயிடுறாங்க. அதை கேட்டாதானே அதை பகிர முடியும். கேட்பதும் இல்லை, பகிர்வதும் இல்லை. ஆனா சம்பந்தமே இல்லாம நான் கொடியேத்தினேன், அந்த கொடியேத்துறப்ப கயிறை பிடிச்சுக்கிட்டாங்க, அந்த கயிறை பிடிச்சுக்கிட்டு நாலு வார்த்தை சொன்னாங்க, என்ன சொல்ல வராங்க என்பதை ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த காணொலிகளுக்கு பாத்தீங்கன்னா 10,000 பேர், 20,000 பேர் பார்க்கிறாங்க. இதை நான் பார்க்கிறப்போ ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. உனக்கு 10,000 பேர், 20,000 பேர் தவறான வாழ்க்கை வாழ்றவங்க, தவறான வாழ்க்கை விரும்புறவங்க பார்க்கலாம். ஆனா யாருக்கு கணக்கு கொடுக்கணும்? கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும். கடவுளுடைய பார்வையில் படைப்பு எதுவும் மறைவாக இல்லை. அவர் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எந்த செய்தியை நீ சொல்ல விரும்புற, யாருடைய பேரால் நீ அறிவிக்க விரும்புற, அல்லது நீ கேட்ட அந்த செய்தியை மற்றவர்களுக்கு நீ அதை பகிர்வதன் வழியாக இந்த நற்செய்தியை கொண்டு போறியா இல்லையா? பிரியமானவர்களே, நாம் கடவுள் முன்பாக நிற்க வல்லவராக வாழ்கின்ற அளவிற்கு நம்முடைய வாழ்வின் நெறிமுறைகள் மாற வேண்டும். போதிக்கின்றவர்கள் தன்னுடைய கடமைகளை உணர்ந்து போதிக்க வேண்டும். கேட்பவர்கள் அதை தன்னுடைய மனதில் நிறுத்தி நான் கடவுளுக்குரியவன் என்ற நம்பிக்கையோடு வாழ பழக வேண்டும். கடவுளுக்கு என்னுடைய பிரமாணிக்கத்தை நான் காட்ட வேண்டும். நான் மட்டுமல்ல, ஒருவேளை இந்த செய்தி என்னுடைய மனதை ஆழமாக தொடும் என்று சொன்னால் இதை என்னோட மட்டும் நிறுத்த முடியாது. மாறாக என்னால முடிஞ்ச, ஒருவேளை நான் மேடையில நின்று போதிக்க முடியாம இருக்கலாம், ஆனால் என்னால முடிஞ்சது இன்னைக்கு அழகா சமூக வலைதளங்கள் அதை பகிர்ந்தலாம், யாருக்காவது இந்த செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்ப உண்மையாகவே கடவுள் நம்மை பார்க்கின்றார். தவறான போதனை தருகின்றவர்களையும் பார்க்கின்றார், அந்த தவறான போதனைகளை பரப்புகின்றவர்களையும் பார்க்கின்றார். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வாழ்வின் முறைகள் யாவும் கடவுளுக்கு உகந்தவையாக அது மாற வேண்டும். உணர்ந்து கொள்வோம். ஆமென்.